அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹி அம்மா பஅத். கண்ணியத்திற்குரிய இறைவனின் நல்லடியார்களே, அல்லாஹ்வின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நம் அனைவர் மீதும் உண்டாவதாக. Shamaail Thirmizi பாடத்தின் 14வது தொடரில் இன்று இருக்கிறோம். இன்றைய பாடம் பாபு மாஜா ஃபி திக்ரி ஹாத்தமி ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஹதரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மோதிரம் எவ்வாறு இருந்தது என்ற பாடத்துக்கு கீழால் இமாம் திர்மிதி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் 8 ரிவாயத்துகளை கொண்டு வருகிறார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படியாப்பட்ட மோதிரத்தை அணிந்திருந்தார்கள், அந்த மோதிரத்திலே என்ன அடையாளம் பதிந்திருந்தது என்பதையெல்லாம் இந்த பாடத்துக்கு கீழால கொண்டு வராங்க. அதுல முதலாவது ரிவாயத் ஹதரத் அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறாங்க, கான ஹாத்தமுன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மின் வரிகின். ஹதரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மோதிரம் வெள்ளியில் ஆனதாக இருந்தது. வகான ஃபஸ்ஸுஹு ஹபஷியன். அந்த மோதிரத்துடைய வேலைப்பாடுகள், அதாவது டெக்கரேஷன், ஹபஷா நாட்டுடைய அமைப்பிலே இருந்தது என்பதாக கூறுகிறார்கள். ஹபஷா என்பது தற்காலத்திலே எத்தியோப்பியாவுக்கு சொல்லப்படும். ஹபஷாவுக்கு தமிழில் அபிசீனியா என்றும் கூறுவார்கள். அது தற்காலத்திலே எந்த நாடு என்று சொன்னால் சவுத் ஆப்பிரிக்கா கண்டத்திலே அமைந்திருக்கக்கூடிய எத்தியோப்பியா. அருமையானவர்களே, இந்த நாட்டுடைய வேலைப்பாடுகள் நபி அவர்களுடைய மோதிரத்திலே செய்யப்பட்டிருந்தன என்பதாக அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய ரிவாயத் வருது. இரண்டாவது ரிவாயத் ஹதரத் அப்துல்லா பின் உமர் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, அண்ணன் நபிய ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இத்தஹத காத்தமம் மின் ஃபில்லா. நபி அவர்கள் வெள்ளியினால் ஒரு மோதிரத்தை செய்திருந்தார்கள். ஃபகான யஹ்திமு பிஹி வலா யல்பசுஹு. ஆனால் அந்த மோதிரத்தின் மூலமாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முத்திரை இடுவார்களே தவிர அதை அணிந்திருக்க மாட்டார்கள் என்பதாகவும் கூறுகிறார்கள். அதாவது நபி அவர்கள் சீல் பண்ணுவதற்காக வேண்டிய ஒரு மோதிரம் இருந்தது. ஏதாவது நாட்டு அரசர்களுக்கு கடிதம் அனுப்புவதாக இருந்தால் லெட்டர் எழுதி கடைசியில இது நபி அவர்களின் புறத்திலிருந்து தான் எழுதப்பட்டது என்று அடையாளத்துக்காக வேண்டி அந்த மோதிரத்தின் மூலமாக நபி அவர்கள் முத்திரையிடுவார்கள், சீல் பண்ணுவார்கள். அதைத்தான் ஹதரத் இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தெளிவாக குறிப்பிடுறாங்க. அடுத்த ரிவாயத் அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, கான ஹாத்தமுன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மின் ஃபில்லா ஃபஸ்ஸுஹு மின்ஹு. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மோதிரமும் அதிலே இருந்த டெக்கரேஷனும் வேலைப்பாடுகளும் வெள்ளியில் ஆனதாக இருந்தது என்பதாகவும் ரிவாயத்துகள் வருது. அடுத்த ரிவாயத் அனஸ் பின் மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறாங்க, லம்மா அராத ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஐயக்துப இலல் அஜம். ஏனைய அரசர்களுக்கு, உதாரணமாக ரோம், பாரசீகம், அபிசீனியா போன்ற நாட்டு அரசர்களுக்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இஸ்லாமிய அழைப்பு விடுக்கும் கடிதங்களை எழுத நாடிய பொழுது சில சஹாபாக்கள் நபி அவர்களை பார்த்து, அல்லாஹ்வின் தூதரே, நீங்கள் அந்த நாட்டு அரசர்களுக்கு கடிதம் அனுப்புவதாக இருந்தால் அதிலே சீல் இருந்தால்தான் அவர்கள் அந்த கடிதத்தை ஏற்றுக்கொள்வார்கள் என்று சொன்னதும் ஹஜ்ரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த கடிதங்களிலே முத்திரையிடுவதற்காக வேண்டி மோதிரத்தை செய்து கொண்டார்கள். இந்த நேரத்தில் ஹதரத் அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு சொல்வாங்க, அந்த மோதிரத்தை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கையிலே அணிவார்கள். ஃபகஅன்னி அன்துரு இலா பயாதிஹி ஃபி கஃபிஹி, நபி அவருடைய கையிலே அந்த மோதிரம் அணிந்ததற்குரிய அடையாளமாக வெண்மை நிறம் பட்டிருப்பதை நான் கண்டிருக்கிறேன் என்பதாக இவர்கள் கூறுகிறார்கள். ஆகவே அருமையானவர்களை, பொதுவாக மோதிரத்தை அணிந்து கலட்டினால் அந்த இடத்திலே அந்த மோதிரம் அணிந்ததற்குரிய அடையாளம் தெளிவாக தென்படும், அந்த மார்க் இருக்கும். இதைத்தான் ஹதரத் அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க சொல்றாங்க. அடுத்த ரிவாயத் அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களோட ரிவாயத்தான், கான நக்ஷு ஹாத்தமி ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஹதரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மோதிரத்திலே பதியப்பட்ட விடயம் என்ன தெரியுமா? முஹம்மதுன் சத்ருன் வ ரசூலுன் சத்ருன் வல்லாஹு சத்ருன். முஹம்மத் என்ற வார்த்தை ஒரு வரியிலும், ரசூல் என்ற வார்த்தை அடுத்த வரியிலும், அல்லாஹ் என்ற வார்த்தை அடுத்த வரியிலும், அதாவது முஹம்மது ரசூலுல்லாஹ் என்பதாக நபி அவர்களுடைய மோதிரத்திலே முத்திரை இருந்தது என்று கூறுகிறார்கள். ஹதரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கிஸ்ரா இதே போல முக்கியமான நாட்டு அரசர்களுக்கு எழுதிய கடிதம் இன்று கூட டர்க்கியோடைய டொப்கோபி மியூசியத்தில் பாதுகாக்கப்படுகிறது. அந்த லெட்டர்களை பார்க்கும் பொழுது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சீல் வைத்த அந்த அடையாளத்தையும் காண முடியும். அருமையானவர்களை, அல்லாஹ் இன்று வரை இந்த விடயங்களை பாதுகாத்து கொண்டிருக்கிறான். அடுத்த ரிவாயத் அனஸ் பின் மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய ரிவாயத்தான் வருது. அண்ணன் நபிய ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கதப இலா கிஸ்ரா வ கைசர் வ நஜாஷி. ரோமாபுரி மன்னர், பாரசீக மன்னர், அபிசீனியா நாட்டு மன்னர்களுக்கு கடிதம் எழுதினார்கள். இந்த சந்தர்ப்பத்தில் ஃபகீல லஹு, நபி அவர்களுக்கு சொல்லப்பட்டது, இன்னஹும் லா யக்பலூன கிதாபன் இல்லா பி ஹாத்தமீன், அவர்கள் சீல் இருந்த கடிதத்தை தவிர வேறு கடிதத்தை ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். சீல் முத்திரை குத்தப்பட்டு இருந்தால் மட்டும்தான் அதை அவர்கள் ஏற்றுக்கொள்வார்கள் என்று சொன்னதும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த முத்திரை இடுவதற்காக வேண்டி ஒரு மோதிரத்தை செய்து கொண்டார்கள். ஹலகத்துஹு ஃபித்தத்துன், அந்த மோதிரத்துடைய வளையம் வந்து வெள்ளியால் செய்யப்பட்டிருந்தது. வனகஷ ஃபீஹி முஹம்மதுன் ரசூலுல்லாஹ், அந்த மோதிரத்திலே முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற வார்த்தை பதிந்திருந்தது என்பதாக அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க. இதைத்தான் மேலுள்ள ரிவாயத்தில் தெளிவாக சொன்னார்கள். முதலாவது வரியில முஹம்மத், இரண்டாவது வரியில ரசூல், மூன்றாவது வரியில அல்லாஹ், முஹம்மது ரசூலுல்லாஹ் என்று பதிந்திருந்தது என்பதாக கூறுகிறார்கள். அடுத்த ரிவாயத் ஹதரத் அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய ரிவாயத்தான் வருது. ஏன் என்று சொன்னால் அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பிரதானமான பணிவிடையாளராக இருந்தார்கள். எனவே நபி அவர்களுடைய எல்லா விடயங்களும் மிகவும் அறிந்தவர்கள் அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தான். ஹதரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பணிவிடையாளர்கள் யார் யார் என்ற விடயங்களும் தெளிவாக பதியப்பட்டிருக்கிறது, சரித்திரத்திலே பாதுகாக்கப்படுகிறது. முஹம்மது ரிதா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி தங்களுடைய முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற கிதாபிலே இந்த விடயத்தை தெளிவாக கொண்டு வருகிறார்கள். ஹதரத் அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பிரதானமான ஊழியராக இருந்தார்கள். இதே போல அப்துல்லா பின் மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு நபி அவர்களுடைய சாஹிபுன் நஅலைனி வல் விசாதத்தி வஸ்ஸிவாக், நபி அவர்களுடைய மிஸ்வாக், நபி அவர்களுடைய தலையணை, நபி அவர்களுடைய பாதணிக்கு பொறுப்பானவர்கள். இதே போல முஐகீப் அர்-ரூமி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மோதிரத்துக்கு பொறுப்பானவர்கள். அவர்களிடத்தில் தான் இந்த மோதிரம் இருக்கும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சீல் வைக்கும் பொழுது அவர்களிடத்திலிருந்து எடுத்து இந்த மோதிரத்தின் மூலமாக முத்திரையிடுவார்கள். இதே போல அஸ்கா பின் ஷரீக் ரலியல்லாஹு அன்ஹு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பிரயாணத்திற்கு பொறுப்பானவர்களாக இருந்தார்கள். உக்பத் இப்னு ஆமிர் அல் ஜுஹனி ரலியல்லாஹு அன்ஹு நபி அவர்களுடைய கோவேறு கழுதைக்கு பொறுப்பானவர்களாக இருந்தார்கள். ஹஜ்ரத் பிலால் ரலியல்லாஹு அன்ஹு ஹஜ்ரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய கணக்கு வழக்கு அக்கவுண்ட்டுக்கு பொறுப்பாக இருந்தார்கள். இப்படி நபி அவர்களுடைய எல்லா விடயங்களும் தெல்ல தெளிவாக பாதுகாக்கப்படுகிறது. அடுத்த ரிவாயத் அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, அன்னன் நபிய ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கான இதா தஹலல் ஹலாஅ நஸா காதமஹு, நபி அவர்கள் வெளி தேவைக்காக வேண்டி செல்லும் பொழுது மோதிரத்தை கழட்டி விட்டு தான் செல்வார்கள் என்று கூறுகிறார்கள். அதற்கு என்ன காரணம்? அதிலே அல்லாஹ் என்ற வார்த்தை பதிந்திருந்தது. எனவே தான் மலசல கூடத்திற்கு டாய்லெட்டிற்கு செல்லும் பொழுது இந்த வார்த்தைகள் கொண்டு செல்லக்கூடாது, இது கண்ணியத்திற்கு மாற்றமானது என்பதற்காக வேண்டி நபி அவர்கள் கழட்டி விட்டு அந்த தேவையை நிறைவேற்றுவதற்காக வேண்டி செல்வார்கள். அந்த தேவையை முடித்துவிட்டு வெளியே வந்ததற்கு பிறகு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீண்டும் இந்த மோதிரத்தை அணிந்து கொள்வார்கள். இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய ரிவாயத் வருது, ஹஜ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இத்தஹத ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காத்தமம் மின் வரிகின், வெள்ளியால் ஆன ஒரு மோதிரத்தை செய்தார்கள். ஃபகான ஃபீ யதிஹி, அது தங்களுடைய கரத்திலே இருந்தது. அதற்கு பிறகு சும்ம கான ஃபீ யதி அபீ பக்கர், பிறகு அபூபக்கர் ரலியல்லாஹு அவர்கள் அந்த மோதிரத்தை அணிந்திருந்தார்கள். அதற்கு பிறகு வயதி உமர், உமர் ரலியல்லாஹு அவர்களும் அந்த மோதிரத்தை அணிந்திருந்தார்கள். சும்ம கான ஃபீ யதி உஸ்மான், பிறகு உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கலீஃபாவாக இருந்த சமயமும் அவர்களுடைய கரத்திலே இருந்தது. ஹத்தா வக்அ ஃபீ பிஅரி அரீஸ், பிஅரே அரீஸ், அரீஸ் என்ற கிணத்திலே இந்த மோதிரம் விழும் வரை என்று கூறுகிறார்கள். உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய சீராவுல வருது. அருமையானவர்களே, ஒரு தடவை இந்த அரீஸ் என்ற கிணற்றுடைய அந்த கட்டிலே அமர்ந்து மோதிரத்தை தன்னுடைய உள்ளங்கையிலே வைத்து மாறி மாறி போட்டுக்கொண்டிருந்தார்கள். அதாவது மேலே கீழே இவ்வாறு போட்டுக்கொண்டிருந்தார்கள். இந்த சந்தர்ப்பத்தில் அந்த மோதிரம் தவறி கீழே விழுந்தது. 3 நாட்கள் அந்த கிணற்றுடைய தண்ணீரை இறைத்தும் அந்த மோதிரம் கிடைக்கவில்லை. பார்த்தால் ஹஜ்ரத் உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய கணக்கு பிள்ளை என்று சொல்வோம், எழுத்தாளர் மர்வான் இப்னு ஹக்கம் யாருக்கும் தெரியாமல் அந்த மோதிரத்தை எடுத்து வைத்தார். இந்த மோதிரத்தின் மூலமாகத்தான் பிற்காலத்தில் மிகப்பெரிய குழப்பம் ஏற்பட்டு ஹஜ்ரத் உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் படுகொலை செய்யப்பட்டார்கள், ஷஹீதாக்கப்பட்டார்கள். அந்த வரலாறை நான் தனியாக இரண்டு பகுதிகளிலே பேசியிருக்கிறேன், இரண்டு பாகமாக பேசியிருக்கிறேன். அதனுடைய லிங்கை நான் கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் தருகிறேன், செக் பண்ணி பார்த்துக் கொள்ளுங்கள். என்ன காரணம் என்பதை அங்கே நீங்கள் விளங்கிக் கொள்வீர்கள். நீண்ட சரித்திரம் அருமையானவர்களே. ஆகவே உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய கையிலே இருந்த சமயம்தான் இந்த மோதிரம் அப்படியே விழுந்து அது காணாமல் போனது. தொடர்ந்து சொல்றாங்க, நக்ஷுஹு முஹம்மதுன் ரசூலுல்லாஹ், இந்த மோதிரத்திலே முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற வார்த்தை பொறிக்கப்பட்டிருந்தது என்பதாக கூறுகிறார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஒவ்வொரு விடயத்தையும் அணு அணுவாக பின்பற்றி அல்லாஹ்வுடைய நெருக்கத்தை பெறக்கூடிய கூட்டத்திலே அல்லாஹ் நம் அனைவரையும் சேர்த்தருள்வானாக. ஜஸாக்குமுல்லாஹு கைர். வாஹிரு தஅவாயா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.